Welcome to SMAK'S Organics. ஒரு அருமையான பக்கோடா வடாம் பண்ணலாம். ஜென்ரலாக நம்ம வடாம் பண்ணுவோம், அதுலேயே நம்ம பக்கோடாக்கு என்னெல்லாம் போடுவோமோ அதே மாதிரி போட்டு நம்ம வடாம் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து எப்பவும் போல் உப்பு போட்டு 2 பங்கு தண்ணி வச்சுக்கோங்க. 1 பங்கு ஜவ்வரிசியும் அரிசியும் கலந்த மாவு எடுத்து நல்லா தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் எப்போவுமே மாவு போடணும். அது மறக்கவே மறக்காதீங்க. நல்லா கிண்டுங்க. நல்லா கிண்டா மாவு இறுக்கமாயிட்டே வரும். இறுக்கமாயிட்டு உங்களால் கிண்ட முடியாத அளவுக்கு கை வந்து வலிக்கும். வலிக்கும்னா என்ன, கொஞ்சம் கனமாயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு இந்த மாதிரி கிண்டி வந்ததும் பந்து போல் வந்துடும். வந்ததுக்கப்புறமா நீங்கள் நல்லா லைட்டாக கையை வச்சு ஒரு அமுக்கம் லேசாக தண்ணியை தொட்டு தொட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கர் மூடியை போட்டு மூடிட்டு 7லேருந்து 10 நிமிஷம் சிம்மில் வச்சு அடுப்பில் வச்சுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்மில் தான் இருக்கணும், பெருசாக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம பக்கோடாக்கு போடுற மாதிரி வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி எல்லாமே ரொம்ப ரொம்ப பொடியாக சாப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு லைட்டாக இது மேலே அதுலேயே ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டுட்டோம் வேணுங்கிறது. இதில் இதை பிசையறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். போட்டுன்ட்டு பெருங்காயத்தூளும் இதோட ஆட் பண்ணிவிட்டு கையால் நல்லா மசிச்சு பிசைங்கோ. அந்த உப்பு காரம் எல்லாமே அந்த வெங்காயத்தோட சாஸ் எல்லாமே இறங்கிண்டு ஜூஸியாக நல்லா ஆகிடணும். ஜூஸினா ஜூஸ் ஆகாது, அந்த ஸ்மெல் வந்து நல்லா தெரியும் உங்களுக்கு. இஞ்சி பச்சை மிளகாய் எல்லா காரமும் இறங்கி நல்லா சேர்ந்துக்கும். அதுக்கப்புறமா ஒரு 7 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் அது சூடு கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்தா தெரியும் உங்களுக்கு பந்து போல் சூப்பராக வெந்திருக்கும் அந்த மாவு. அதை தூக்கி போட்டு பார்த்தா இப்படி விழுகணும். இந்த அருமையாக இப்படி வெந்ததுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிறத சேர்த்து போட்டு இதோட நல்லா கலக்குங்க. சூடு இருக்கும், ஸோ கரண்டிலே தான் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். பொறுமையாக கீழே அடுப்பு விட்டு கூட அடுப்பு அணைச்சிட்டு நீங்கள் கீழே வச்சு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஆறிடுத்து அப்படின்னா நீங்கள் கையால் அமைக்க கூட பிசைஞ்சுக்கலாம். இல்லை ஆறுறதுக்கு முன்னாடினா அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இப்போ லெமன் ஜூஸ் விடுங்க. ஒரு ஸ்பூன், ஒரு கிண்ணம், ஒரு நார்மல் கிண்ணம் சைஸில் லெமன் ஜூஸு, ஒரு பெரிய லெமன் ஜூஸ் சரியாக இருக்கும் அதுக்கு. விட்டதுக்கப்புறம் திரும்ப நல்லா கிண்டி எடுத்துருங்க. அந்த லெமன் ஜூஸ் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா சேர்ந்துக்கணும். அதுக்கப்புறம் இப்படி கையில் பொறுக்கிற சூடு வந்துடும். நீங்கள் வெயிலில் நல்லா ஒரு பிளாஸ்டிக் பாலித்தீன் கவர் விரிச்சுட்டு கையால் இப்படி எடுத்து எடுத்து வச்சேன்னா ஒரு 2-3 நாள் கண்டிப்பாக அது நல்ல வெயிலில் காயணும். ஒரு நாள் காஞ்சால் பத்தாது, ஏன்னா இது கனமாக விடுறோம் நம்ம இல்லையா கையில் எடுத்து. ஸோ காயறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். 3 நாள் நல்ல வெயிலே 3 நாள் இருந்தால் சரியாக வரும். இது மாதிரி செஞ்சிட்டேன்னா சூப்பராக ஒரு பக்கோடா வடை ரெடி. ஆற்றுலே பண்ணிடலாம். நான் 3 நாள் காய வச்சு எடுத்த வடான் தான் இது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு நல்லா காஞ்சிருக்கு. இப்போ பொரித்து பார்க்கலாம் நம்ம அதை.
பொரித்து சாப்பிட்டேன்னா மொறு மொறுன்னு பக்கோடா மாதிரி சூப்பராக இருக்கும். இது சாதத்துக்கு கலந்த சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், அப்புறம் சாம்பார் சாதத்துக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். ஏன் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கே சூப்பராக இருக்கும். நீங்கள் டீ டயத்தில், காஃபி டயத்தில் இதை கொஞ்சம் பொரித்து வச்சு தட்டில் சாப்பிட்டு ஒரு காஃபி குடிச்சிடலாம், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அருமையான ஒரு வடம், ஈஸியான ஒரு வேலையும் கூட, ரொம்ப சிரமம் கிடையாது. வடாம் போடுறதை இப்படியும் பண்ணி வச்சுருந்தா நமக்கு சௌரியமாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணி.